கடுமையான குற்றவாளிகள் அடைக்கப்பட்டிருக்கும் பூசா சிறைக்குள் கண்டுபிடிக்கப்பட்ட பல திடுக்கிடும் தகவல்கள். துவாரங்களில் தோண்ட தோண்ட வெளிவந்த திடுக்கிடும் பொருட்கள். டக்ளஸ் தேவானந்தா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் நேற்று கைது. சிறைக்குள் நடந்த பகீர் சம்பவம். பட்டாசு கொளுத்தி மகிழும் தமிழர்கள். வெளிவரப்போகும் அதிர்ச்சி தகவல்கள். கொழும்புக்கு வரும் இளைஞர் யுவதிகளை கடத்தும் மர்ம கும்பல். வெளியான அதிர்ச்சி தகவல்கள். இடம் தெரியாமல் கொழும்புக்கு செல்வோருக்கு அவசர தகவல். மாவட்ட செயலகத்தை கொண்டு வைத்து தகர்க்கப் போவதாக அச்சுறுத்தல். பதறி அடித்து வெளியே ஓடிய ஊழியர்கள். கண்டி மாவட்ட செயலகத்தில் பதற்ற நிலை. கடும் நோய்வாய்ப்பட்டிருந்த தன்னுடைய தாயை கணக்கெடுக்காமல் வைத்தியசாலையில் கைவிட்டு அர்ஜுனா.
இவருடைய தாய் வந்து அந்த தெல்லிப்பளை வைத்தியசாலையில இருக்க ஒரு நாள் கூட வந்து போய் பார்க்க இல்லை. நான் கதைக்கிறேன், நீ நான் கதைக்கிறேன், நீ கேளும். விளங்குது? நான்
யாழ் கூட்டத்தில் பரபரப்பு. ஸ்ரீதரனுக்கும் அர்ஜுனாவுக்கும் இடையில் கடும் வாக்குவாதம் நடந்தது இதுதான்.
இல்ல, நான் என்ன கால்நாட்டா போறேன்? நீ கால்நாட்டா போட உனக்கு இருந்தா போய் போய் தாராளமா எம்பிபிஎஸ் எழுதி இருக்கு.
துப்பாக்கி மீட்கப்பட்ட விவகாரம் ஒன்று தொடர்பில் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா துப்பாக்கி ஒன்றை வைத்திருந்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டு தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ளார். தன்னுடைய தனிப்பட்ட துப்பாக்கியை திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் பாதாள உலகக்குழு உறுப்பினர்களிடம் கையளித்த சம்பவம் தொடர்பாக நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டார். இந்த விடயம் தொடர்பில் டக்ளஸ் தேவானந்தா நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாக இருந்த போது கைது செய்யப்பட்டார். அவர் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து யாழில் பட்டாசு கொளுத்தி மக்கள் மகிழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் மேற்கொள்ளப்படும் விசாரணைகள் நீண்ட நாட்களாக மர்மமாக தொடரும் பல கொலைகள், கடத்தல்கள் தொடர்பான தகவல்களும் வெளிவரும் என்று தெரிவிக்கப்படுகிறது. கடுமையான குற்றவாளிகள் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பூசா அதிஉயர் பாதுகாப்பு சிறைச்சாலையில் இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் நூறுக்கும் மேற்பட்ட கையடக்க தொலைபேசிகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீஸ் விசேட அதிரடிப்படை தெரிவித்துள்ளது. சமீபத்தில் மேற்கொள்ளப்பட்ட விசேட நடவடிக்கையின் போது பிரபல குற்றவாளிகளான லொக்குப்பெட்டி மிரிகமருவன் மற்றும் தெமட்டகொட சமிந்த் ஆகியோர் தடுத்து வைக்கப்பட்டுள்ள சிறைக்கூடங்களுக்குள் தொலைபேசிகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. சில தொலைபேசிகள் சிறைக்கூடங்களின் தரையினுள் புதைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சிறையில் இருந்தவாறு கையடக்க தொலைபேசி ஊடாக குற்றச் செயல்களை இவர்கள் வழிநடத்தி வருகின்றமை தெரிய வந்துள்ளது. இது குறித்து சம்பந்தப்பட்ட தரப்பினருக்கு அறிவித்தும் அதை தடுப்பதற்கு அவர்கள் தவறியுள்ளதாக தெற்கு மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் கெத்ரி ஜெயலத் கடந்த திங்கட்கிழமை தெரிவித்தார்.
இதன் பின்னணியில் கடந்த இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்காம் தேதிகளில் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரும் சிறைச்சாலை அவசர காலம் மற்றும் தந்திரோபாய பிரிவினரும் இணைந்து விசேட தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்டனர். இதன்போது கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவத்தின் துப்பாக்கிதாரி என்று சந்தேகிக்கப்படும் சமிதி தில்ஷானின் அறையிலிருந்து ஒரு தொலைபேசி மீட்கப்பட்டது. கொரில்லா என்று அழைக்கப்படும் அமில கிரிஷ் லால் என்பவரின் அறையில் ஒன்றரை அடி ஆழத்தில் புதைக்கப்பட்ட ஸ்மார்ட் ரக தொலைபேசி, சார்ஜர் மற்றும் தரவு கேபிள் என்பன கண்டெடுக்கப்பட்டன. ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ள நௌஃபர் மௌலவியின் அறையிலிருந்து இரண்டு வயர் துண்டுகள் மீட்கப்பட்டன. கடந்த எண்பத்தி நான்கு நாட்களில் மேற்கொள்ளப்பட்ட தொடர் நடவடிக்கையில் மொத்தம் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது சிம் அட்டைகள், நூற்றி பத்து சார்ஜர்கள் மற்றும் இணைய வசதிக்கான ரவுட்டர்கள் என்பன மீட்கப்பட்டன. ஊழல் நிறைந்த அதிகாரிகள் மூலமாக இவை சிறைச்சாலைக்குள் கொண்டு செல்லப்பட்டிருக்கலாம் என்று விசாரணை அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். கொழும்புக்கு வேலை தேடி வந்த இளைஞன் ஒருவர் கும்பல் ஒன்றால் கடத்தப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தியத்தலாவ கொஸ்லந்த பகுதியைச் சேர்ந்த பதினெட்டு வயது இளைஞர் ஒருவர் கொழும்பில் கடத்தப்பட்ட சம்பவம் பதிவாகியுள்ளது. சம்பவம் தொடர்பில் நான்கு சந்தேக நபர்களை கோமாகம போலீசார் கைது செய்தனர். கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி இரவு தனியார் நிறுவன நேர்காணலுக்காக கொழும்பு வந்தடைந்த குறித்த இளைஞர் அதிவேக நெடுஞ்சாலை வழியாக மாகம்புர போக்குவரத்து நிலையத்தை அடைந்தார். அங்கிருந்து நுகேகொடையில் உள்ள தன்னுடைய நண்பரின் வீட்டுக்கு செல்வதற்காக முச்சக்கர வண்டி ஒன்றில் ஏறியுள்ளார். பயணத்தின் போது சாரதியின் நண்பர்கள் என்று கூறிக்கொண்ட மூவர் அடுத்தடுத்து முச்சக்கர வண்டியில் ஏறியுள்ளனர். சிறிது தூரம் சென்றதும் அந்த நான்கு பேரும் இணைந்து இளைஞனை கடத்த முயன்றனர். முச்சக்கர வண்டி போலீஸ் வீதி தடை ஒன்றை கடந்து சென்றபோது சுதாகரித்துக் கொண்ட இளைஞர் சத்தமிட்டு உதவி கோரினார். அங்கிருந்த போலீஸ் அதிகாரிகள் உடனடியாக செயற்பட்டு இளைஞரை மீட்டனர். எனினும் அந்த நேரத்தில் கடத்தல்காரர்கள் தப்பியோடியுள்ளனர். இதையடுத்து கோமாகம தலைமையக போலீஸ் குழுவினர் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்தனர். தேடுதல் நடவடிக்கைக்கு பிறகு இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் நான்கு சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்கள் நாற்பத்தி ஆறு முதல் ஐம்பது வயதுக்குட்பட்ட மாலைப்பி மற்றும் கேரளப்பனை பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் நால்வரும் போதைப்பொருள் பாவனைக்கு கடுமையாக அடிமையானவர்கள் என்று தெரிய வந்துள்ளது. இவர்கள் நீண்ட காலமாக பணத்துக்காக மக்களை கடத்தும் சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டு வந்ததாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. நேற்று கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர்கள் கோமாகம நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை கோமாகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கண்டி மாவட்ட செயலகத்துக்கு வெடிகுண்டு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்ட காரணத்தால் பெரும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக போலீசார் மற்றும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் வரவழைக்கப்பட்டு சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கண்டி மாவட்ட செயலகத்தில் குண்டு வைக்கப்பட்டுள்ளதாக மின்னஞ்சல் ஊடாக அனாமேதிய தகவல் ஒன்று கிடைத்ததை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட தன்னுடைய தாயாரை அர்ச்சுனா எம்பி திரும்பிக் கூட பார்க்கவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார்.
அப்ப அந்த கேன்சர் யூனிட்டை மட்டும் வந்து ஒரு ஸ்பெஷல் யூனிட்டாக வந்து மத்திய அரசு அது ஏற்கனவே கொஞ்சம் இருங்கோ.
இல்ல இல்ல அப்படி செய்யல. அது அண்ணன் என்னன்னா விளங்கப்படுத்தணும். ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒரு ஹாஸ்பிட்டல்ல ரெண்டு யூனிட் ரெண்டு.
இல்ல இல்ல கொஞ்சம் இருங்க. நான் நான் கதைக்கிறேன், நான் கதைக்கிறேன், நீ நான் கதைக்கிறேன், நீ கேளும். விளங்கு. நான்.
இவருடைய தாய் வந்து அந்த தெல்லிப்பளை வைத்தியசாலையில இருக்க ஒரு நாள் கூட வந்து போய் பார்க்க இல்லை. விளங்கு, ஒரு நாள் கூட போய் பார்க்க இல்லை.
நாங்கள் ஒன்றும் இங்க தமிழீழம் கேட்டு இந்தியால போகல,
அதுல இங்க இருக்க டாக்டர் மேர் இங்க இருக்கிற டாக்டர் மேர் வந்து அதுக்கு ஆதாரம் பொத்தம் விளங்கு.
தமிழீழம் கேட்டு இந்தியால போகல.
இப்ப நான் கேட்கிறேன் நான் கேட்கிறேன் தலைவர் தலைவர் கேளுங்க.
இல்லை நாங்கள் அப்படி ஒரு
தலைவர் தலைவர்
அப்படி இல்ல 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 அப்படி அனுமதி கொடுக்கலாம். ஒரு வைத்தியசாலைக்குள்ள ஒரு யூனிட்டா அப்படி மாத்தி கொடுக்கல.
தலைவர் கொஞ்சம் கேளுங்க.
என்னடா ஏற்கனவே
ஏற்கனவே வந்து கேன்சர் யூனிட் வந்து மத்திய அரசுக்கு கீழே தான் இருக்கு.
சரி இருக்கு.
விளங்க சொல்றேன்.
ஓகே,
இங்க நடக்கிற பிரச்சனை என்றால் வந்து நீங்கள் அந்த கேன்சர் யூனிட்டுக்கு தேவைப்படுகின்ற ஏனைய வசதிகளை வந்து நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்காமல் இருக்கிறதால மாகாணத்துக்கு கீழே இருக்கக்கூடிய தெல்லிப்பளை பேஸ் ஹாஸ்பிட்டல் வந்து அதில் வந்து செய்ய வேண்டி இருக்கு. அங்கதான் அந்த குறைபாடு நடக்குது. விளங்க சொல்றேன் விளங்க சொல்றேன்.
அதே வைத்திய
அப்ப இதுல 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 இருக்கிற பிரச்சனை வந்து நீங்கள் அந்த கேன்சர் யூனிட்டுக்கு தேவை அந்த கேன்சர் யூனிட்
கொஞ்சம் இருங்களா அர்ஜுனா.
என்னடா அதுல ஏற்கனவே
அந்த கேன்சர் யூனிட் வந்து ஏற்கனவே வந்து மத்திய அரசுக்கு கீழே இருக்க டீச்சிங் ஹாஸ்பிட்டல் கீழே தான் வருது.
நோ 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 அது என்னண்டா கௌரவ அமைச்சர், அது ஏற்கனவே வழக்குகள் போடப்பட்டு வழக்குகள் நடந்து கொண்டிருக்கிறது.
அதுல இருக்கக்கூடிய அதுல அதுல இருக்க
பிரதமர் கூட சொல்லியிருக்கிறார் அந்த வழக்குல தேர்றமண்டு.
மதையனை வந்து என்ன பக்கத்துல வச்சிருக்க, பார்லிமெண்ட்ல வந்து நீங்க வச்சிருக்கீங்க, இங்க
நோ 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 நீ இந்த கத்திர விளையாட்டுல உங்கண்ட உங்கண்ட காவாலியரோட கொண்டே வச்சிருக்கோம்.
மதையனை வந்து வச்சிருக்கீங்க பக்கத்துல கொண்டு போங்களே வந்து குரங்கு எங்களை வந்து கதைக்க விடுங்க.
நோ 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 இந்த கத்திர விளையாட்டு எல்லாத்தையும் கொண்டே உங்கண்ட காவாலியரோட தவிசாளர் மேலோட வச்சிருக்கோம்.
பேசாமல் இருக்கிற வந்து இவன்
கொஞ்சம் இருங்க, அமைதியா இருங்களே கொஞ்சம்.
இல்ல இல்ல
கஜேந்திரன் நீங்க காதுங்களே. சரி கொஞ்சம்
சத்தியமூர்த்தி சத்தியமூர்த்தி மைய டாக்டர் சத்தியமூர்த்தி
இல்ல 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 அமைச்சர், அப்படியான ஒரு முடிவை நீங்க எடுக்கல.
டாக்டர் சத்தியமூர்த்தியிட கொடுங்க.
ஒரு வைத்தியசாலைக்குள்ள என்ன ரெண்டு
அடுத்த
கொஞ்சம் பொறுங்க பொறுங்க பொறுங்க, யாரும் முடிவெடுக்கலையே, கொஞ்சம் இருங்க.
யூனிட்டை கொண்டு அப்படியே கொண்டு எடுக்கிறது?
நீங்க தயவு செய்து விளங்கப்படுத்துங்க.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கும் தமிழரசுக் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கும் இடையில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது.
தற்செயலா இதுல இனி நாங்கள் இந்த விவாதத்துக்கு உட்படுத்தாமல் தவறு நட பொறுங்க, கதைக்க விடுங்க, தயவு செய்து கதைக்க விடுங்க.
இல்ல தலைவிட்டபடியா தான் இவ்வளவு கூடினது.
முதலாவது நீங்க இந்த குட்டி நாயல் மாதிரி குலைச்சு கொண்டு வரக்கூடாது. பொறுங்க கொஞ்சம். நான் கேட்கிறேன் என்னென்றால் பொறுங்க கொஞ்சம், பொறுங்க, கதைக்க விடுங்க.
இது கைதட்டுற இடம் இல்ல.
இல்ல என்னண்டா கௌரவ
நீங்க இப்படி காய்ச்சி எடுக்காங்க.
ஏன் கொஞ்சம் பேசாயிரம் கொழும்பு
கௌரவ ஸ்ரீதரன் அவர்கள் என்னண்டா
அங்க
கொழு வரும்.
இதுல ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை பார்த்து குட்டி நாய் பெரிய நாய்
என்ன செய்யற?
சரி
என்று
குட்டி நாயும் இல்ல,
வரும்.
சொல்றதுக்கு முன்னாடி நீங்க யோசிக்கணும்.
மண்ட நாயும் இல்ல, யோக்கியாரு.
என்னண்டா ஒரு
உங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து உங்களுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன பார்லிமெண்ட் பிரிவிலேஜ் ஆக்ட் வந்து இங்கிலீஷ்ல இருக்காலும் உங்களால வாசிக்க இயலாது.
இங்க வாழ பேர் நீ உன்ன உன்னோட கதைக்கணும் அவசியம் எனக்கு இல்லை. நாங்கள் நாங்கள் கதைக்கிறது இந்த இந்த விஷயத்துல தவறு நடந்திருந்தால் அதை திருத்த பாருங்க.
ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை போய் குட்டி நாய் பெரிய நாய் என்று கலைக்கிறதுக்கு ஒரு படிப்பறிவு இருக்கணும்.
சும்மா விஷ பைத்தியங்களுக்கு தான் காய்ச்சி கொண்டிருக்கிறார். உனக்கு இருந்தா போய் போய்
எனக்கு இருக்கு தாராளமா எம்பிபிஎஸ் எழுதி இருக்கு. இது கௌரவ தலைவர் என்னண்டா இல்ல இல்ல அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை குட்டி இல்ல இல்ல ஓலவல் லெவலோட நான் கதைக்கலாதானே, கை நாட்டுகளோட நாங்க இங்க கதைக்கல.
அர்ஜுனா அர்ஜுனா கொஞ்சம் ஓ புரி புரிதலன். சரி
ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் போய் குட்டி நாய் பெரிய நாய் கதைக்கல, அது சரிதானே?
சரி சரி
இல்ல அது சரி சரி பார்க்க
நாங்களே இவ்வளவு நேரம் பொறுமையா தான் இருக்கிறோம். இவ்வளவு இவ்வளவு நேரம் பொறுமையா தான் பார்த்துட்டு இருக்கோம். பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கும். சும்மா
கௌரவ அமைச்சர் அவர்களே,
இல்ல ஒரு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் குட்டி நாயன்னு சொன்னது அவமானம் சரிதானே?
கொழும்புல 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 கோட் போடுறதுக்கும் பேட்டி ஏறதுக்கும் இங்க தேவை இல்லையே.
அப்படின்னா அது இருக்கல, அப்படி சொல்லல.
இங்க அவரவருக்கு விருப்பம், அதுக்கு என்ன தேவை இருக்கு?
நீ உங்களையா சொன்னது உங்களை சொல்லல.
நீங்க கதைக்க வேண்டிய விஷயம் இங்க கதைங்களேன். டிசிஜி டிசிஜி சேர்மன்னா சேர்மன் மாதிரி நடவுங்க.
கேட்கல கேட்கல, சும்மா குணராம போன் எடுத்து நேராக எங்கோ
சும்மா காய்ச்சல் வந்து
சரி சரி
முதலிலும் உங்களுக்கு லொக்கல்ல வேற யாரோடைய வச்சுக்கொள்ளும். இங்க என்னடா தலைவர் ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ளுங்க. தலைமையிலும் அப்படி, இந்த தமிழரசு கட்சியின் தலைமையிலும் அப்படி, கை நாட்டு கேசுகள்
உங்களோட வீட்டை இப்ப பிள்ளை எரிச்சு செத்த மாதிரி நிக்கிறாரு இங்க.
சரி சரி
இதிலும் அப்படி, அதே இந்த பிரதேச உறுப்பினர்களும் அப்படி.
சரி, நிப்பாடுங்க
சரிதானே?
ஒரு வீட்டுல வேலை செய்யற பிள்ளை எரிச்சு
நிப்பாடுங்க நிப்பாடுங்க.
மரியாதை நீங்களும் தானே சுரந்தரம் எங்களுக்கு.
சாப்பிட்டாங்கல்ல, பொம்பளைகளோட அளவா பார்த்து கதை.
நாங்களும் இங்க பார் கமிட்டி எடுத்து கொடுக்கல.
கௌரவ அமைச்சர் அவர்களே, சரி
எப்படிப்பட்ட ஒரு அசிங்கமான இல்ல இல்ல இந்த
கொஞ்சம் இருங்க.
அது பாப்போம்
மாதிரியான என்ன கவலைண்டா
சரி
அது நாங்கள் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு,
இல்ல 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 அமைச்சர் இல்ல இல்ல நாங்க மரியாதை
சரி சரி சரி
நாங்க பொறுத்தான் இருக்கிறோம்.
எல்லாம் கதைக்கல தானே நான் இங்க
சரி சரி பொறு.
இல்லைன்னா நாங்க கேட்போம்.
அமைச்சர்
சரி, அமைதியா இருந்து.
சும்மா சேட்டை விடையில
சரியா,
இல்ல இல்ல இந்த கை நாட்டுகள் எல்லாம்
இருங்க இருங்க.
போடா நாயே மடியாண்டு எனக்கு அது பெரிய வேலை இல்லை திருப்பி கேட்கறதுக்கு. நான் சொன்னா இளங்குமரன் என்ற பாராளுமன்ற உறுப்பினரை யாருமே அந்த நாய் அது இதுன்னு கதைக்க வேணாம்னு தான் சொன்னேன். நான் இதெல்லாம் பத்து பதினஞ்சு வருஷம் பாராளுமன்றத்தில் இருந்து நக்கே வெக்கம்.
அவனுக்கு நான் சொல்றேன், நான் சொல்றேன், நாங்கள் கதைக்கிற விதம் வந்து சும்மா ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தான்
யாருக்கு சொன்னது? இல்ல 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 எப்பவுமே குழப்புறது, சகலத்தையும் குழப்புறது ஒன்றுமே தெரியும். இந்த பிரசன்டேஷன் எப்படி செய்யறேன் எடுத்து சொல்லுங்க பாப்போம். அதுல என்ன இருக்குன்னு வாசிக்கிட்டு
அவருக்கு என்ன மர்மம் சொல்றோம் நாங்கள்?
எல்லாம் தெரிஞ்ச உனக்கு இங்கிலீஷ் வேர்டு உனக்கு தெரியும், நீ கதை எங்கடால எங்களுக்கு கதைக்க தெரியும்.
இல்ல, அவருக்கு என்ன மர்மம் சொல்றோம் நாங்கள்?
இல்ல எனக்கு நிறைய திருப்பி கதைக்கலாம் இல்ல. ஆனா நான் படிச்சவன் சரிதான், நான் கை நாட்டு இல்ல.
எனக்கு தெரியும். நீ இவ்வளவு காய்ச்சோனா கதைக்கு நான் எனக்கு கால் நாட்டா போடும்.
நீ கால் நாட்டு தான் போட்டு விட்டுட்ட.
நீ உண்டே வேண்டாம்.
இல்ல இல்ல இவர் நாங்கள்
உன்னை கால் நாட்டா நான்
சரி, ஆ நீ அடுத்து போ.
ஐயா கௌரவ அமைச்சர்
ஆ கொஞ்சம் கொஞ்சம் ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். இந்த இந்த அடுத்து அடுத்து.
ஒன்றே தலைவர் சபை நடத்தணும். இல்லைன்னா சபையில
இல்ல இல்ல கண்ட பார் பண்ணிட்டே கொடுத்தவன் எல்லாம் இங்க வந்திருந்த கொண்டு மற்றவனை போவா வாடி அந்த கைக்கு பார்த்து நிக்கலாது.
சரி சரி, அமைதியா இருங்க. சரி
கள்ள முழு கல்லணல் இவங்கெல்லாம் பதினஞ்சு வருஷம் இந்த வடக்கு மாநிலத்தை ஒழிச்சது. இல்லாட்டி நான் எங்களை மாதிரியான வாழ்க்கையில அரசியலுக்கு வந்திருக்க மாட்டேன். நாங்க வாழ்க்கையில அரசியலுக்கு வந்திருக்க மாட்டோம். உங்களுக்கு தேவையில்லை. கல்லையில பார் பர்மிட் எடுத்து கொடுக்கறது, இடியமின் ஜமீன் வேலை பார்க்கிறது, இப்படிப்பட்ட காவலிகளால எங்க சமூகம் அழிஞ்சு போகுது.
அது நீங்க அதையும் நாங்க பார்த்துருவோம். உங்களால ஒன்றை உறுதிப்படுத்த இயலாது.
இந்த வரைக்கும் இந்த வரைக்கும் இதுல இருக்க எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பார் பர்மிட் எடுத்தான்னு சொல்லுங்க
உங்களுக்கு ஒன்றை ஒரு ஆணியும் கொடுக்க தெரியாது.
சரி சரி அமை சரி ஆ ரைட்.
பாப்போம்.
அப்படின்னா அமைச்சர் நீங்க அதை சொல்லுங்க, உறுதிப்படுத்துங்க.
அடுத்தது அடுத்தது
ஐயா வணக்கம். ஐயா கொஞ்சம் எங்க அந்த மக்கள் மக்களுடைய குரலுக்கு செவி கொடுங்கோ.
உறுதிப்படுத்துங்க.
இப்ப இங்க நல்ல திட்டம்
பார் பர்மிட் நீங்க பண்றீங்க.
ஐயா மக்களுடைய குரலுக்கு செவி கொடுங்கோ.
ஆனா பார் வரைக்கும் நீதிமன்றத்துக்கு நாடிய
நீங்கள் நீங்கள் உங்களோட சண்டை அங்கே வச்சுக் கொள்ளுங்க. நாங்கள் வந்து மக்களுடைய பிரதிநிதிகள், எங்களுக்கு எவ்வளவு தேவையோட வந்திருக்கிறோம்.
திட்டம் வரைக்கும் நீதிமன்றத்துக்கு போயினான். ஆனா இந்த பார் கிளிநொச்சிக்கு வரைக்கும் ஒரு
கடுமையான குற்றவாளிகள் அடைக்கப்பட்டிருக்கும் பூசா சிறைக்குள் கண்டுபிடிக்கப்பட்ட பல திடுக்கிடும் தகவல்கள். துவாரங்களில் தோண்ட தோண்ட வெளிவந்த திடுக்கிடும் பொருட்கள். டக்ளஸ் தேவானந்தா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் நேற்று கைது. சிறைக்குள் நடந்த பகீர் சம்பவம். பட்டாசு கொளுத்தி மகிழும் தமிழர்கள். வெளிவரப்போகும் அதிர்ச்சி தகவல்கள். கொழும்புக்கு வரும் இளைஞர் யுவதிகளை கடத்தும் மர்ம கும்பல். வெளியான அதிர்ச்சி தகவல்கள். இடம் தெரியாமல் கொழும்புக்கு செல்வோருக்கு அவசர தகவல். மாவட்ட செயலகத்தை கொண்டு வைத்து தகர்க்கப் போவதாக அச்சுறுத்தல். பதறி அடித்து வெளியே ஓடிய ஊழியர்கள். கண்டி மாவட்ட செயலகத்தில் பதற்ற நிலை. கடும் நோய்வாய்ப்பட்டிருந்த தன்னுடைய தாயை கணக்கெடுக்காமல் வைத்தியசாலையில் கைவிட்டு அர்ஜுனா.
இவரோட தாய் வந்து அந்த தெல்லிப்பளை வைத்தியசாலையில இருக்க ஒரு நாள் கூட வந்து போய் பார்க்க இல்லை. நான் கதைக்கிறேன், நீ நான் கதைக்கிறேன், நீ கேளும். விளங்குறது. நான்.
யாழ் கூட்டத்தில் பரபரப்பு. ஸ்ரீதரனுக்கும் அர்ஜுனாவுக்கும் இடையில் கடும் வாக்குவாதம் நடந்தது இதுதான்.
இல்ல, நீ கால்நாடு தான் போட்டோ இருக்கு.
நான் எனக்கு கால் நாட்டா போடுறேன். உனக்கு இருந்தா போய் போய்
எனக்கு இருக்கு தாராளமா எம்பிபிஎஸ் எழுதி இருக்கு.